வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி எங்களுக்காக ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிங்கோட வந்திருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி, ஸ்டோரியோட டைட்டில் என்னன்னு கேட்டால் உங்களுக்கே ஒரு ஆர்வம் வரும். அதாவது எனக்கு வயசு 21, என் பக்கத்து வீட்டுக்காரருக்கு வயசு 58. ஆனால் என் கணவர் என் கூட சரியாக எதுவுமே பண்ணாததுனால அவரு கூட நானும், அதாவது நானும் அவரும் சேர்ந்து டெய்லி என்னென்னலாம் பண்ணோம், டெய்லி என்ன கதற கதற பண்ணோன்ற ஸ்டோரி தான் அது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த கதையோட முழுமையான அர்த்தம் புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் பேர் தான் தீபிகா. எனக்கு வயசு 21. எங்கள் புருஷனுக்கு வயசு 32. எனக்கும் அவருக்கும் வயசு 12 வயசு டிஃப்ரெண்ட். அவர் கவர்மெண்ட் வேலையில் இருக்காருன்ற காரணத்தினால தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனால் அவருக்கு வயசான காரணத்தினால அவரால் எதையுமே என்னை திருப்திப்படுத்த முடியல. ஆனால் அந்த ஏக்கத்துலேயே நான் ரொம்ப கஷ்டத்துலேயும் ரொம்ப ஒரு மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தேன். அவர்கிட்ட என்னால் எதையும் ஓப்பனாக கேட்கக்கூட முடியல. கேட்டால் தப்பாக நினச்சிப்பாரோ, இது எப்படி நம்ம கேட்குறதுன்னு. ஆனால் அந்த பெண்மையை என்னால் உணரவே முடியல. அதே நேரம்தான் நாங்கள் ஒரு காம்ப்ளெக்ஸில் குடியிருந்தோம். அப்போ பக்கத்து வீட்டில் ஒரு அங்கிள் இருந்தார். நான் பொதுவாக அவர்கிட்ட, அங்கிள் நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பேசுவேன். அவருக்கு ஒய்ஃப் கிடையாது. அவர் பேர் சேகர். அவருக்கு 58 வயசு. இப்படி தான் எங்கள் ரெண்டு பேரோட நட்பு பழக ஆரம்பிச்சுது. என் ஹஸ்பண்ட்டு கவர்மெண்ட் ஜாபில் இருக்கார். அவர் காலையில் 8 மணிக்கு வீட்டிலேருந்து வேலைக்கு போனால் ஈவினிங் 7 மணிக்கு தான் வருவார். அது வரைக்கும் நான் வீட்டில் தனியாக தான் இருப்பேன். எனக்கும் கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆகுது. எங்களுக்கு குழந்தையும் இல்லை. என் புருஷன் பொதுவாக என் கூட உட்காந்து ஒரு 10 நிமிஷம் டைம் கூட ஸ்பெண்ட் பண்ண மாட்டார். இது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு நாள் கூட எங்கேயும் வெளில கூப்பிட்டு போக மாட்டார். என் கூட டைமும் ஸ்பெண்ட் பண்ண மாட்டார், வெளிலையும் கூப்பிட்டு போக மாட்டார். ஈவினிங் வருவார், 1 மணி நேரம் சும்மா உட்காருவார், ஃபோன் பார்ப்பார், 1 மணி நேரம் பேப்பர் படிப்பார், ஃபோன் பார்த்து திரும்பி தூங்கிடுவார். எனக்கு ஏதாவது நைட்டு செய்யணுமான்னு கேட்டால் எதுவுமே செய்ய மாட்டார். இதை ஏதாவது செய்யுங்கன்னு என்னால் கேட்கவும் முடியாது. நான் எப்படி வெக்கத்தை விட்டு என் புருஷன்கிட்ட இதை கேட்குறது, நாளைக்கு அவரே என்ன தப்பாக நினச்சிக்கிட்டா என்ன பண்ணுறதுன்னு நானும் எல்லாத்தையும் அடக்கிட்டு வாழ்ந்துட்டு இருந்தேன். அந்த நேரம் தான் பக்கத்து வீட்டில் சேகரன்னு ஒருத்தவர் வந்தார். அப்போ தான் அவருக்கும் எனக்கும் ஒரு சின்ன தொடர்பு ஏற்பட்டது. அவர் எங்கள் வீட்டில் வந்து எனக்கு ஒரு சேர் கொடுமா, நான் புதுசாக வீட்டுக்கு குடி வந்திருக்கேன்ற மாதிரி சொன்னார். நான் அப்போ சரி வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு உட்கார வச்சேன். உட்காருங்க அப்படின்னு சொல்லி டீ போட்டு தரேன், புதுசாக வந்திருக்கேன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு எல்லாத்தையும் இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னேன். அப்போ தான் அவர் என்கிட்ட கொஞ்சம் நல்லா பேச ஆரம்பித்ததை நான் பார்த்தேன். அவருக்கும் கல்யாணமாகி அவங்க மனைவி இறந்துட்டாங்க. அதன் காரணமாக அவர் தனிமையில் தான் வாழ்கிறாருன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவருக்கும் எனக்கு தேவையானது தேவைப்படுன்ற மாதிரி நானே புரிஞ்சுக்கிட்ட மாதிரியும் நானே மனசில் நினச்சிக்கிட்டேன். நம்மள மாதிரி தான் அவரும் கஷ்டத்தில் இருப்பார், அவரும் நம்மளும் சேர்ந்து பண்ணால் நல்லாயிருக்கும், அவருக்கு வயசானாலும் ஆளை பார்த்தா வயசு ஆன மாதிரி தெரியல, ஆள் உடம்பு நல்லாயிருக்கு அப்படின்ற மாதிரி யோசித்தேன். ஆனால் அவர்கிட்ட போய் இதை எப்படி கேட்குறது, இது மட்டும் இல்லாமல் இப்போ அவர் கூட நம்ம இந்த மாதிரி பண்ணால் நமக்கு நாளைக்கு என்ன பிரச்சனை வரும், நம்ம புருஷனுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகுன்ற மாதிரி எனக்கு பயமும் இருந்தது. ஆனால் என்னால் எதுவும் கேட்க முடியல. சரி, நம்ம வேறு யாருக்கிட்டேயெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது, இதெல்லாம் தப்பு, நம்ம புருஷன்கிட்டயே எதிர்பார்க்கலான்ட்டு அன்றைக்கி நைட்டு வந்து புருஷன்கிட்ட நான் கொஞ்சம் நல்லா ட்ரெஸ்லாம் பண்ணிவிட்டு புருஷன் பக்கத்து சரி அப்போ தான் யோசித்தேன், முத்தெல்லாம் கொடுத்து அனுப்புனா அவருக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். சரி ஈவினிங்காவது நம்ம கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாரா, நம்ம கூட ஏதாவது பண்ணுவாரான்ற மாதிரி ஆசையில் தான் அப்படி பண்ணேன். இது மட்டும் இல்லாமல் நல்லா 5 முழம் பூ வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அல்வா, இது மாதிரி பால், அது மாதிரிலாம் வாங்கி கொஞ்சம் பூவை பெட்ரூமில் கொஞ்சம் தெளித்து விட்டேன். நல்லா ரூம் ஃப்ரெஷ்னர் அடித்து விட்டேன். அவருக்கு வந்தோடனே நம்மளை ஏதாவது பண்ணணும்னு தோணும். இன்றைக்கி நம்ம இவர் கூட இப்படி பண்ணிட்டா நமக்கு யார் கூடயும் இந்த மாதிரி பண்ணணும், தப்பு பண்ணணுன்ற இதுவே வராதுன்ற மாதிரி பார்த்து நான் பண்ணேன். அன்றைக்கே வீட்டுக்கு வந்து நான் பொறுமையாக அவர் மேலே கையை வச்சு தடவ ஆரம்பித்தேன். ஆனால் அவர் சொல்லிட்டார், இல்லை எனக்கு இன்றைக்கி அந்த மூடு இல்லை அப்படின்ற மாதிரி. நானே கேட்டுட்டேன், உனக்கு எப்போ தான் அந்த மூடு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். எனக்கு இருக்க பிரச்சனையில் அந்த மூடெலாம் வராதுன்ற மாதிரி சொல்லிவிட்டு அவர் வீட்டை விட்டு கிளம்பிட்டார். நான் அன்றைக்கி நைட்டு ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஆகிட்டு எனக்கு நானே அசிங்கமாக யோசிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் தான் யோசித்தேன், எனக்கு நமக்கு இது கண்டிப்பாக தேவை, இது நம்ம வாழ்க்கை, நம்ம தான் முடிவு எடுக்கணும், நம்ம வாழ்க்கைக்கு யாரும் நமக்கு உதவி பண்ண மாட்டாங்க. சரி ஃபஸ்ட்டு பக்கத்து வீட்டில் இருக்க சேகர் அங்கிள் கூட கொஞ்சம் கொஞ்சமாக பேசுவோம், அவரும் தனிமையில் தானே இருக்கார், நம்ம அவர் கூட கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பித்தா அவரும் நம்மளும் நமக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கலாம், அவருக்கும் பிடிக்கும் நமக்கும் பிடிக்குன்ற மாதிரி நினச்சி நான் பண்ண ஆரம்பித்தேன். என்னென்னா காலையில் என் புருஷன்கிட்ட நல்லா கூட பேச மாட்டேன். அவர் வேலைக்கு போனதுக்கப்புறம் நான் ட்ரெஸ்ஸெல்லாம் நல்லா கொஞ்சம் நல்லா பார்க்குற மாதிரியும் எல்லாமே தெரிகிற மாதிரி ஓரளவுக்கு ட்ரெஸ்ஸை போட்டு அவர் வீட்டுக்கு போவேன். அவரும் என்கிட்ட ஒரு மாதிரி தான் என்னை பார்ப்பார். ஏன்னா இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டால் எல்லா ஆம்பளைங்களும் இப்படி தான் பார்ப்பாங்கன்னு தெரியும். அதனால தான் நான் இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸே போட்டேன். அவர் வீட்டுக்கு உக்காந்து அவருக்கு இந்தாங்க டீ குடிங்கன்னு சொல்லி அவருக்கு சாப்பாடெல்லாம் செய்ய ஆரம்பித்தேன். அப்படியே அவங்க வீட்டில் எல்லா வேலையும் செய்ய ஆரம்பித்தேன். அவர் வீட்டில் அவர் மட்டும்தான் இருப்பார். இப்போ நானும் அவங்க வீட்டில் போய் அப்பப்போ இருக்கிறதுனால வெளியில் பார்க்குறவங்க எல்லாருக்குமே இவங்க 2 பேருக்குள்ளே ஏதோ தொடர்பு இருக்கிற மாதிரி இருக்குன்ற மாதிரி நினைக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் எனக்கு பரவாயில்ல, எனக்கு என்னோடய விஷயந்தான் முக்கியன்ட்டு சரி அப்படின்ற மாதிரி சமைப்பேன். அவருக்கு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஊட்டி விட ஆரம்பித்தேன். நானே அதுக்கப்புறம் ஒரு நாள் அவர்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு கல்யாண வாழ்க்கைலாம் இல்லையே, இப்போ நீங்கள் எப்படி வீட்டில் சமாளிக்கிறீங்கன்ற மாதிரி. அவர் அப்போ தான் சொன்னார், நானே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேம்மா, எனக்கு இது சுத்தமாக பிடிக்கல, தனிமை ரொம்ப வாட்டி எடுக்குது, எனக்கு நானே எனக்கு எனக்கு பிடிச்சத பண்ணிக்கிறேன். ஒரு மாதிரி இருக்குது. சரிம்மா உன் வாழ்க்கைலாம் நல்லா தானே போகும், எப்படி உங்கள் புருஷன்லாம் எப்படின்னு கேட்டார். நான் அப்போ சொன்னேன், என் புருஷன்லாம் வேஸ்ட்டு, டெய்லி வரான், வந்து நைட்டு தூங்கிடுறான், என் கூட எதுவுமே என்ன பண்ண மாட்டேங்கிறான். நான் வெக்கத்தை விட்டு கேட்குறேன், நானும் நீங்களும் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்டேன். அவருமா அதெல்லாம் ரொம்ப தப்புமா அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் சொன்னேன், ரொம்ப தப்புலாம் இல்லை, நீங்கள் அவருக்காக பார்க்காதீங்க, நீங்கள் எனக்காக பாருங்கள். நான் எவ்வளோ ஏக்கத்தில் இருக்கேன்னு உங்களுக்கு புரியுதா புரியலையா அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவர் ஒரு மாதிரி யோசிச்சார். சரி எனக்கு நாளைக்கு வரைக்கும் டைம் கொடுமா, நான் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி. இப்போ நீ வீட்டுக்கு போ, நான் நாளைக்கு கூப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி நானும் அன்றைக்கி வீட்டுக்கு போயிட்டேன். சரி நான் வீட்டிலேருந்து சரி அடுத்த நாள் காலையில் எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி சரி வாம்மா அப்படின்னாரு. அவரும் ஒரு மாதிரி ட்ரெஸ்லாம் போட்டு தான் கூப்பிட்டாரு. கூப்பிட்டோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவரை பார்த்தோன்னே என்னடா அது உடம்பு அப்படின்ற மாதிரி நான் பார்க்க ஆரம்பித்தேன் அவரை. அன்னைக்கு அவர் சொன்னார், சரிம்மா நான் உனக்காக வேணால் ஒத்துக்கிறேன், ஆனால் இது தப்பு தான் அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி நானும் சொல்லிட்டேன், சரி பரவாயில்ல, தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இது பிடிச்சிருக்கு, நீங்கள் எனக்காக கொஞ்சம் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டேன். அவர் சரிம்மா பண்ணுறேன் அப்படின்னாரு. நான் அவரே கேட்டார், என்னம்மா பண்ணணும் அப்படின்ட்டு. நான் சொன்னேன், எனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணணும், நான் இது இது மாதிரிலாம் பண்ணணுன்ற ஆசை இருந்தது, ஆனால் என் புருஷன்கிட்ட என்னால் எதையும் எதிர்பார்க்க முடியல, நீங்கள் அதெல்லாம் பூர்த்தி பண்ணணும், நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன், இதை இப்படி பண்ணுங்கள், எனக்கு இந்த இடத்துல இதை பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவரும் பொறுமையாக பண்ண ஆரம்பித்தார். நாங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் தொடர்ந்து பண்ணோம். சரி அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சி. அப்பா இதுக்கு தானே இவ்வளோ நாள் எதிர்பார்த்தோம், இது இந்த ஒரு திருப்தி நம்மளை யாருக்குமே கொடுக்கலையே. நான் அப்புறம் அன்றைக்கி சொன்னேன், என்ன நீங்கள் கதற கதற ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவர் சரி நான் கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் அவர்கிட்ட கேட்டேன், எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அவர் சொன்னார், சூப்பராக இருக்குமா அப்படின்னு. ஆனால் நான் தெரியாமல் உன்னை வேணான்ட்டேன், ஆனால் இப்போ தான் எனக்கு தெரியுது உன்னோட அருமை, ஆனால் உன் புருஷனுக்கு உன் அருமை தெரியல, வா நம்ம டெய்லி பண்ணுவோன்னு சொன்னார். ஆனால் நான் சொல்லிட்டேன், இல்லை வேணாம், டெய்லி பண்ண வேணாம், ஒரு வேளை டெய்லி பண்ணி உங்களுக்கும் எனக்கும் ஏதாவது குழந்த உருவாயிருச்சுன்னா என்ன பண்ணுறது, வேணாம் வேணாம், வாரத்தில் 2 நாள் சேஃப்டி கிட் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னோம். சொல்லிவிட்டு எனக்கு எப்பப்போல்லாம் தேவையோ அவர் வீட்டுக்கு நான் போவேன். இப்படியே எங்கள் வாழ்க்கையை ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.